நானே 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 தன்ன நன்னே நானே தான நன்னே நானே நன்னே நானே தனான நானே நானே. அடடடடா, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நம்ம கை கால் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது. கட்டிங் போட்டாதான் சரியா வரும். இத்தனை நாள் நண்பன் கூட இருந்தான் அந்த முருகன் மாதிரி, இப்ப அவனும் வேலைக்கு போயிட்டான். யாரை வச்சு நம்ம போய் குடிக்கிற? தனியா குடிச்சு வேற பழக்கம் இல்லையே. இதோ இவன் ஒருத்தன் தான் படிச்சுட்டு வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கான். அவனை வச்சு கூட கூட்டின்னு போய் தான் குடிச்சாதான் நிம்மதி. மச்சான் மச்சான் டேய் எங்கடா போயினே இருக்கிற?
மாப்பிள்ள
கூப்பிடுற கூப்பிடுற போயினே இருக்கிற மச்சான்.
வீட்டுக்கு போகலான்னு போயின்னு ஆ என்னது?
மச்சான் நான் ஒன்று சொல்லுவேன் மச்சான்.
ஆ ஆ
இத்தனை நாள் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சிருந்தோம் மச்சான்.
யார் யார்?
நானும் என் நண்பனும் தான்.
சரி.
அவன் வேலைக்கு போயிட்டான்.
ஆ
நம்ம ரெண்டு பேரும் போய் சேர்ந்து கொஞ்சம் குடிக்கலாம் மச்சான்.
கொஞ்சம் கை எடுக்கிறீங்களா?
ஏன்டா
எனக்கு அந்த கு- பழக்கமெல்லாம் இல்லைப்பா.
மச்சான் உனக்கு பழக்கம் இல்லடா? எனக்கும் பழக்கம் இல்லை. அவன் கத்து கொடுத்துட்டு போயிட்டான். இப்ப நான் போய் தனியா முழிச்சுன்னுக்கிறேன்.
ஆ ஆ
நீயும் வா மச்சான், சும்மா குடி, குடிச்சு பாரு மச்சான். நான் சொல்றதை மட்டும் கேளு மச்சான்.
ஆ ஆ ஆ பாரு மாப்பிள்ள, எங்கள் அப்பாவும் வீட்டில் குடிக்கிறாரு.
குடிச்சு பாரு, பிடிக்கலன்னா விட்டுரு. ஆமா சொல்றேன். ஆ
அது அதனாலே வீட்டில் நிறைய பிரச்சனை வருது. இதில் நானும் குடிக்கிறது கற்றுக்கினா குடும்பம் கெட்டு போகும் மாப்பிள்ள.
மச்சான்
வாணாம் மாப்பிள்ள, எனக்கு வாணாம்.
மச்சான் அப்பா கல்யாணம் ஆயிடுச்சு மச்சான், அதனால பிரச்சனை. நமக்கு தான் கல்யாணம் இல்லை, அப்புறம் பாத்துக்கலாம் மச்சான்.
ஆ வாணாம் மாப்பிள்ள. ஆ
ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியமா உனக்கு கூடு முக்கியமா?
ரெண்டும் தான் முக்கியம்.
அப்ப எது முதல்ல முக்கியம்?
ர- நீ சொல்றது அது கரெக்டு தான்.
ஆ மச்சான் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாயி போயிடும்.
ஆனால் நான் குடிக்கிறதுக்கு வரல மாப்பிள்ள, வேணாம்.
நான் சொல்றத கேளு. இன்னைக்கு ஒரு நாள் குடி மச்சான், நல்லா இருந்தா குடி, இல்லைன்னா விட்டுற.
ஆ சரி மாப்பிள்ள.
போலாமா?
ஆ சரி போகலாம்.
சரி வா மச்சான், வண்டியில உட்காரு மச்சான்.
ஆ
நான் யாருமே இல்லையடா. போலாமா?
ஆ
வா. மச்சான் ஒரு பேட்டரி வண்டி அதே போகும். எப்பா இப்போ வா, இறங்கு மச்சான்.
ஆ ஓகே.
மச்சான் இருடா, சைடு ஸ்டாண்ட் போட்டு வரேன்.
ஆ ஆ
மச்சான் நீ போய் வாங்கினாரு, நான் வாங்கினாட்டா?
ஆ எனக்கு அது தெரியாது கடை எவ்வளோன்னு என்ன, நீயே போய் வாங்கிட்டு வந்து.
நானே வாங்கிட்டு வந்துட்டா?
ஆமாம்.
சரி மச்சான் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ ஆ
உட்காந்து குடிக்கலாமா நின்னே குடிக்கலாமா?
இல்லை இல்லை, உக்காந்து சாப்பிடலாம்.
உட்காந்து சாப்பிடலாமா?
ஆ
உட்காரு மச்சான். மச்சான் கப்பேறா, கப்புறா.
ஆ ஆ
ஆ ஊத்திட்டா?
ஆ ஊற்றி
குண்டு புடி மச்சான்.
ஆ
மச்சான் எதில் அளவு தப்பானாலும் விட்டுருவேன், ஆனா இதில் மட்டும் அளவு கரெக்டா இருக்கணும். தூக்கி காட்டு.
கரெக்டா?
ஆ கரெக்டா இருக்குது மச்சான்.
ஆ
ஆ சரி, தண்ணி ஊத்துட்டா மச்சான் ஃபுல்லா ஊத்தி குடிக்கணும்டா.
ஆ ஊத்து ஊத்து. ஆ சரி சரி.
ஆமா ஆமா, குடுறா. சே சொல்றா.
ஆ சரி.
ஆ
ஏய் என்னடா இந்த கப்பு அடிக்குது?
என்ன மச்சான்? மச்சான் ஃபர்ஸ்ட் அப்படிதான், அப்புறம் செட் ஆகணும்.
ஆ
ஆமா குடி மச்சான். மச்சான் ஏன்டா வாந்தி எடுத்துட்டியா?
ஆமா ஆமா,
வாந்தி எடுத்தா செட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
எனக்கு செட் ஆயிடுச்சா?
செட் ஆயிடுச்சு மச்சான்.
சரி சரி சரி.
இதுக்கு மேல போறதெல்லாம் உடம்புல போய் செட் ஆயிரும்.
பாரு கண்ணு கலங்கிச்சு.
ஆமா மச்சான், என்ன பண்றது? சரி, ஆ இன்னும் ரெண்டு போலாமா?
ஆ ஆ ஊத்து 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 மாப்பிள.
ஆ
ஆ
மச்சான் அளவு
அளவு ஆ கரெக்டாக தான் இருக்குது.
மச்சான் அதிகமா ஊத்தி இருக்குது உனக்கு.
ஏய் கரெக்டாக தான் இருக்குது மாப்பிள.
பாத்தியா, கொஞ்சம் உள்ள போனவனே அதிகமா வேணுன்ற.
ஆ
சரி கூடி, என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் நாள் வேற.
ஆ இரு தண்ணி ஊத்து.
தண்ணி என்ன மச்சான் என்னாச்சு?
டேய் டேய், என்ன கோவிந்த பையன் தானே நீ?
ஆமா ஐயா,
இருந்தாலும் நல்லா வந்து என்னடா பண்ணிக்கிறீங்க ரெண்டு பேரும்?
சும்மா உக்காந்துக்கிறேன், பேசிக்கின்னு.
சும்மா உட்காந்து பேசிக்கிறீங்களா?
ஆ
இவன் மூஞ்ச பார்த்தா வேற மாதிரி திருட மாதிரி தெரியுது.
ஆ
டேய், இந்த மூஞ்ச காட்டு. இவன் யார் வீட்டு பையன்? இவன் பார்த்த மாதிரி இருக்குது எங்கேயோ. டேய், மூஞ்ச காட்டுறான். இவனா? ஏன்டா டேய், இவனோட போய் ஏன்டா சேர்ந்த? ஒப்ப ஒப்ப இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சுனே திருறான்.
சும்மா உக்காந்து பேசி.
ஆ, உன்னை தான் நம்பி இருக்கிறான். அவனை உன் தங்கச்சியை கரை கரை சேர்த்து ஒன்று, நீ இவனோட சேர்ந்து இப்படி பண்ணுறியே, சரியாடா அது?
சரி, ஏதோ ஏதோ நினச்சிக்காதீங்க ஐயா. போய் எங்கள் அப்பா அம்மா கிட்ட எதுவும் சொல்லிட்டு போறீங்க.
போய் போய் இவனோட சேர்ந்துக்கிற டேய். ஆ, ஒருத்தனை கெடுத்து ஊரை விட்டு அனுப்பிச்சு விட்டான்.
ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன். ஆ
ஆ, இப்போ உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்திருக்கிறானா? பார்த்துக்கடா பார்த்துக்கடா, இருக்குன்னு கொஞ்சம். ஆ.
மச்சான் அவன் கிடக்குறான், கூடுறா நீ
ஆ ஆ
குடி மச்சான். மச்சான் இப்பதான் மச்சான் நிம்மதியாக்குது.
ஆ ஆமா,
என்ன மச்சான் பம்ப் செட் ஓடுதா?
பம்செட் இல்லை அது, அது மோட்டர் எடுத்து விட்டுக்கிறாங்க.
ஆ ஆ
ஆ ஆயில் மோட்ரு.
ஆயில் மோட்டரா?
ஆ
சரி மச்சான், என்ன இன்னும் ரவுண்டு போலாமா?
இல்லை போதும்.
ஆ ஆ
ஏன்னா அதிகமாக குடிச்சா வீட்டில் தெரிஞ்சிருவாங்கல்ல.
ஆ மச்சான் நான் கூட தான் தினமும் குடிக்கிறேன்.
ஆ ஆ
வீட்டுல தெரிஞ்ச என்ன பண்ண போற? அவங்க பார்த்துக்கலாம்
இது மாப்பிள்ள ஒரு டம் வச்சிடறான்.
மச்சான் நீ டம்முன்னு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது.
ஆ ஆ
நான் நைட்ல தலையாணி இல்லாம கூட படுத்துறோம் மச்சான்.
ஆ
அந்த வாயில வைக்கிற திமா துண்டு தலையாணி இல்லாம இருக்கிறோம்ல மச்சான்.
ஆ அப்ப நீ போட்டு
ஆமாடா, அதான் அந்த கூலிப்பு
ஆ
மச்சான். எவ்வளோனா குடுறா மச்சான், ஆனா இத போட்டாதான் மச்சான் எனக்கு.
ஆ சரி மாப்பிள்ள, டைம் ஆயிடுச்சு, போலாமா?
ஆ ஆ நான் மச்சான் நம்ம சோதிக்கிறோம் போலான்ற.
ஆ ஏ வீட்டுக்கு போகணும் இல்லையாடா?
ஆ மச்சான்
ஆ ஏழு ஏழு போகலாம். அப்படியே செடியே நிற்கணும்.
சரியாமா. டேய் டேய் இருடா அப்படியே.
ஏய் மாப்பிள்ள எழுறா.
ஆ இருடா டேய்.
ஆ என்ன மாதிரி செடியை செடியை எழுந்து நிற்கணும் அப்படியே. ஏன் உள்ள பள்ளி இல்லையா? என்ன விஷயம்? ஆ, என்ன மாதிரி நிற்கணும், செடியா நிற்கணும் அப்படியே. ஆ ஆ ஆ
மச்சான் எங்கடா இருக்கிறோம்?
எங்கடா இருக்கிறமா?
ஆ
அங்கே தான் இருக்கிறோம். வாடப்பா வண்டி ஏறா போலாம்.
மச்சான் இதோ இருக்குது பாரு மஞ்சா வண்டி.
ஓய் மஞ்சா வண்டியா? மஞ்சா கலர்.
மச்சான் வீட்டுல இருந்து போன் பண்ணிட்டாங்கடா. டேய் வாடா ஏறுடா, வாடா போடா.
ஆ இரு இரு இரு, போற விட்டு போக. ஏய் ஏய் இரு இரு.
மச்சான் பார்த்து வாடா. டேய்
ஏய் ஏய்
மச்சான் போலாமா?
ஆ வண்டி ஸ்டார்ட் பண்றா, ஸ்டார்ட் பண்றா.
போலாமா மச்சான்? இது சாவி போட்டா போகும்டா, பேட்டரி வண்டிடா.
அப்படியா?
போலாமா?
இது புல்லட்டே இல்லையா?
புல்லட்டு இல்லடா, அது பேட்டரி வண்டிடா.
ஆ சரி, நான் புல்லட் வாங்கிட்டு வந்தேன். ஆ போலாடா.
போலாமா?
ஏய் மாப்பிள்ள, வரும்போது எப்படி இருபது முப்பது வந்தது, இப்போ போகும்போது எப்படி போகணும் தெரியுமா?
ஆ ஆ என் வீட்டுல போகணும்.
அப்படியே சும்மா நூறு போடும்.
ஆமா நூறுல போயிட்டு நூத்தி எட்டுல வீட்டுக்கு வாடா போடா போய்.
ஆ போற போற
ஆமா
போறா.
மச்சான் வழியே தெரியல மச்சான், இருட்டாகுது
ஆ ஆ போற போற.
மச்சான். மச்சான் என்னடா அவன் தூங்கிட்டு இருக்கிறான்? மச்சான் நீ வண்டியில ஏறலையா? மச்சான் மச்சான் டேய் தூங்குந்து போதும், எல்றா வீட்டுக்கு போலாம். டேய் மச்சான் டேய் மச்சான் மச்சான் டேய் தூங்காத, எல்றா வீட்டுக்கு போலாம். ஐயோ என்னடா இது?
குடிக்க மாட்டேன், நான் கூட்டின்னு வந்து குடிக்க வச்சேன். மச்சான் டேய், உனக்கு ஒன்றும் ஆள்றா, எழுந்துடுறா மச்சான். சோ, என்ன பண்ணுவேன் இப்போ? ஐயோ,
ஒப்பனை போய் எங்க தேடுறது?
யாரும் பார்க்கல மச்சான்.
அவன் எங்க போனான்னு தெரியல. எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறதோ தெரியல.
ஐயோ,
இருட்டுல ஏய், யாரோ அங்க விழுந்துருக்குறாங்களே.
யாரோ விழுந்திருக்காங்க.
வா, பார்க்கலாமா?
ஐயோ அண்ணா,
ஐயோ ப-
அண்ணா எழுண்ணா, அண்ணா
ஐயோ மகனே,
எழுண்ணா, என்னண்ணா ஆச்சு? அண்ணா எழுண்ணா.
என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு நீ ஒருத்தன் தான்.
அட என் புள்ள,
இவனும் இந்த மாதிரி ஆயிட்டானே. ஐயோ கடவுளே,
டேய் மாரிமுத்து, என்னடா ஆயிடுச்சு உனக்கு?
இந்த பழக்கத்தெல்லாம் கத்து கொடுத்துட்டு போயிட்டாங்களாடா உனக்கு. ஐயோ
டேய் யாரா மாரிமுத்து உன்னை கீழே தள்ளிட்டது? இல்ல யாரா உன்னை வண்டி ஏத்திட்டது?
ஐயோ ஐயோ, அறிவு கெட்ட மனுஷா, உன்னாலதான் நீ குடிக்கிறத பார்த்து பார்த்தா நம்ம புள்ள குடிச்சு இப்படி உயிரை விட்டுட்டான்.
நீ கரெக்டா இருந்திருந்தா அவனும் கரெக்டா இருந்திருப்பாப்பா. இப்ப யாருப்பா இருப்பா நம்மளுக்கு?
ஐயோ, நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்கே ஒருத்தன் தான் அண்ணா. இப்ப இவனும் போயிட்டானே.
இவ்வளவு ஆனும்போது என் பையனையும் இழந் இழந்துட்டான். இந்த மேலுக்கு அந்த குடி எனக்கு தேவை. குடிக்க மாட்டேன்டி, குடிக்க மாட்டேன். அம்மா, உன்னை நல்லபடி சந்தோஷமா உனக்கு கல்யாணம் பண்ண வரலையும் இல்ல, ஆயில் பூரா ஆயில் நாள் முழுசும் நான் சத்தியமா குடிக்க மாட்டேங்களா, சத்தியமா குடிக்க மாட்டேன்.
தன்னை நன்னே நான் நன்னே.